இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்தில் எழும்பின ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையானது ஒரு சிறைச்சாலைக்குள்ள ஒரு கைதி எப்படி காணப்படுகிறானோ அதே போல நம்முடைய வாழ்க்கை கூட சில நேரங்களில் காணப்படதான் செய்கிறது பாருங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னா, விடுதலையா நம்மளால யோசிக்க முடிகிறதா? விடுதலையா ஒரு காரியத்தை நாம என்ன யோசிக்கிறோமோ அது போல செயலாற்ற முடிகிறதா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குது பாருங்க. சில நேரங்களில் அப்படி நம்மளால செயலாற்ற முடியல பாருங்க. சிறைச்சாலைக்குள்ள ஒரு கைதி எப்படி வாழ்க்கை நடத்துகிறான்? அவனால ஃப்ரீயா எதாலும் செய்ய முடியுமா? ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனுக்கு மேல எப்பயுமே பாதுகாவலர்கள் இருந்து கொண்டே இருப்பாங்க. 24 மணி நேரமும் அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்க போறான் வரான் என்ன பண்றான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதானே சிறைச்சாலைங்கிறது. அப்போ அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கை கூட அந்த சிறைச்சாலையில் ஒரு கைதி எப்படி வாழ்கிறானோ அதை போலதான் நாமளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதற்காக நம்ம ஜெபமெல்லாம் பண்றோம். ஆண்டவரே, என் வாழ்க்கை ஒரு சிறைச்சாலையா இருக்கு ஆண்டவரே, என்னால விடுதலையா ஒண்ணுமே பண்ண முடியல ஆண்டவரே. வீட்டுக்கு போனா அங்க ஒரு சிறைச்சாலை மாதிரி இருக்குது, வேலை ஸ்தலத்துக்கு போனா அது ஒரு சிறைச்சாலை மாதிரி இருக்குது, சொந்தக்காரன் மாமா மச்சான் வீட்டுக்கு போனா அதுவும் ஒரு சிறைச்சாலை மாதிரி இருக்கு ஆண்டவரே, என்னால செயலாற்றவே முடியல ஆண்டவரே, விடுதலையாக எப்படியாச்சும் எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படிலாம் சொல்லி ஜெபம் பண்ணுகிறோம் இல்லையா? கர்த்தரும் ஜெபத்தை கேட்கக்கூடியவராக இருக்கிறாரு. கேட்டு உடனே அந்த சிறைச்சாலையான ஒரு வாழ்க்கையிலிருந்து நம்மளை வெளியில கொண்டு வந்து விடுதலையாய் நாம யோசித்து செயலாற்றக்கூடிய ஒரு இடத்துல கர்த்தர் வைக்கக்கூடியவராய் இருக்கதான் செய்கிறாரு. மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மை எல்லா விதமான இக்கட்டான சிறைச்சாலையான காரியங்களிலிருந்து விடுதலையாக்கி வெளியிலே கொண்டு வந்து வாழ வைக்கக்கூடிய தெய்வம் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம். ஆனால் இந்த வேளையிலே உங்களுடன் நான் ஸ்பெசிபிக்காக பாயிண்ட் அவுட் பண்ணி காண்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சிறைச்சாலைங்கிற வாழ்க்கைக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் ஒரு இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாக உங்களால வாழ முடியும் என்ற ஒரு நற்செய்தியை இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே நான் வைக்க விரும்புகிறேன். சிறைச்சாலை தான் இல்லைன்னு நான் மறுக்கல.
நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர் அங்கிருந்து நம்மளை வெளியில கொண்டு வந்து விடுதலையாக வாழ வைக்கக்கூடியவர் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிறைச்சாலைக்குள்ளேயே இருந்தாலும் கூட அங்கேயும் உங்களால ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்கள் மத்தியில அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே நீங்க ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடியவர்களாக நீங்க வாழ முடியும் என்ற ஒரு நற்செய்தியை உங்கள் மத்தியில நான் வைக்க விரும்புகிறேன். அதற்கும் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நீங்க வாட்ச் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு காரியம்தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா சீசர்கள் அப்போஸ்தலர்கள் எல்லாம் பயங்கரமா இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் சிறைச்சாலையில கொண்டு வந்து போடுகிறார்கள். ரோம பேரரசானது அந்த அப்போஸ்தலர்களை சிறைச்சாலையில போடுறாங்க. ஆனால் தேவ தூதனை கர்த்தர் சிறைச்சாலைக்குள்ள அனுப்புகிறாரு. சிறைச்சாலைக்குள்ள அனுப்பி எல்லா அப்போஸ்தலர்களையும் வெளியிலே கொண்டு வருகிறான் அந்த தேவ தூதன். சிறைச்சாலையினுடைய கதவுகளும் அப்படியே தன்னால திறந்து விடுகிறது. காலையில ஏஞ்சி பார்த்தா ஏர்லி மார்னிங்கு ஒரு தேவாலயத்தில் போய் இந்த அப்போஸ்தலர்கள்லாம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சிறைச்சாலையிலிருந்து கர்த்தர் அந்த அப்போஸ்தலர்களை விடுதலை ஆக்கினார். ஆமா சார், விடுதலை ஆக்கினார், இல்லை என்று மறுக்கவில்லை. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்கள். பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிறாரு. அந்த சிறைச்சாலையிலே இருந்து கொண்டிருக்கிற பேதுருவை தேவ தூதன் சிறைச்சாலைக்குள்ளேயே வந்து தேவ தூதனால சிறைச்சாலை இரும்பு கதவு திறக்கப்படுகிறது. பேதுரு சிறைச்சாலையில தூங்கிக் கொண்டிருக்கிறார். விழாவில் அவனை தட்டுகிறான் தேவதூதன், அவனை எழுப்பி விடுகிறான். தூக்க கலக்கத்திலேயே அந்த தேவதூதனுடைய பின்னாலேயே நடந்து போகிறான் பேதுரு. கொஞ்ச தூரம் போய் சிறைச்சாலை விட்டு வெளியில வந்த பிறகுதான் அவனுக்கே தெரியுது, தேவதூதன் திடீர்னு மறைஞ்சு போய் விடுகிறான். அப்பதான் தெரியுது, ஆஹா, இந்த சிறைச்சாலையிலிருந்து நம்மை தப்புவிக்கும்படியாய் கர்த்தர் தேவதூதனையே சிறைச்சாலைக்குள்ளே அனுப்பிட்டார் ஐயா அப்படின்னு கர்த்தரை புகழ்கிறான். சிறைச்சாலையிலிருந்து பேதுரு தப்புவிக்கப்படுகிறான். அந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்ததாக இந்த சத்திய வேதம் சொல்லுகிறதா? ஆமா சார், சொல்லுகிறது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், பவுலும் சீலாவும் அந்த சிறைச்சாலையில் இருந்த ஒரு நிகழ்வு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? தேவாதி தேவனை துதித்து பாடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றது அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே. முதல் நிகழ்வு வசனம் சொல்லுகிறது, பவுலும் சீலாவும் துதித்து பாடுகிற வேளையிலே எல்லாருடைய கட்டுகளும் அவிழ்ந்தது.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16:26 வாட்ச் பாருங்க. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. துதித்தது யாரு? பவுலும் சீலாவும் தான் துதித்தாங்க. மற்ற சிறை கைதிகள் வாயை கூட திறந்திருக்க மாட்டாங்க. அவர்களுக்கு இயேசு யாருன்னு தெரியாது இல்லையா? இவர்கள் துதிக்கிறத காதுல கேட்டுக்கொண்டுதான் இருக்க முடிந்தது. ஆனால் இவர்கள் துதித்தனுடைய விளைவு எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போகும்படியான ஒரு சூழல் உருவானதா இல்லையா? உருவானது. சிறைச்சாலையிலும் செல்வாக்கு. நான் சொல்லுகிறேன், சிறைச்சாலைக்குள்ள நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஃபீலிங் உங்களுக்கு காணப்படும் என்று சொன்னால், இந்த நாளிலே உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே, எந்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறீங்களோ அதுக்குள்ளேயே ஒரு இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக உங்களால மாற முடியும். நீங்க துதிக்க துதிக்க, நீங்க இருக்கிற அந்த சிறைச்சாலை என்ற நிலையிலேயே துதிக்க துதிக்க உங்களை சுற்றில் இருக்கிற ஜனங்களுடைய கட்டுகள் கலன்று போக வாய்ப்பாயிருக்கும். You may become a influential person. சிறைச்சாலையிலும் செல்வாக்கு மிக்கவர்களாய் காணப்பட முடியும். மாத்திரமல்ல, இதே அதிகாரத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, என்னடா அது பயங்கர சத்தம் வருது, அஸ்திவாரம்லாம் அசையுது அப்படின்னு இந்த சிறைச்சாலைக்காரன் அவன் தூங்கிட்டு இருக்கிறான். திடீர்னு நித்திரை தெளிந்து பார்க்கறான். பவுலும் சீலாவும் மற்ற சிறை கைதிகளும் தப்பித்து போறாங்களா அப்படின்னு பார்க்கறான். ஐயோ தப்பித்து போயிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு கற்பனைக்குள்ள போறான். கத்தியை ஓங்கி தற்கொலை பண்ணும்படியான முயற்சியில் அந்த சிறைச்சாலைக்காரன் ஈடுபடுகிறான். கத்தி எடுத்துட்டான். அந்த நேரத்தில் அந்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற பவுலும் சீலாவும் சத்தமோடு சொல்றாங்க, ஏய் சிறைச்சாலைக்காரா, ஒன்னும் செய்யாத, ஒன்னும் செய்யாத, நாங்க இங்கதான் இருக்கிறோம், உள்ளுக்குள்ளதான் இருக்கிறோம், வெளியில ஒன்றும் ஓடி போகல அப்படின்னு உள்ள இருந்து சத்தம் போடுறாங்க. உடனே திரும்பி பார்க்கறான், ஓ இங்கதான் இருக்கிறாங்களா, அப்ப ஏன் இந்த சத்தம் வருது, ஏதோ அப்படியே அஸ்திவாரம்லாம் அசைஞ்ச மாதிரி இருக்குது, ஒன்றும் புரியல. அப்படியே அஸ்டானிஷ் ஆகி அப்படியே நிற்கிறான். இந்த சூழல்ல பவுலும் சீலாவும் இந்த சிறைச்சாலை காரனுக்கு என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிறார்கள். அந்த ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அவர்களை வெளியே அழைத்து வந்து, சிறைச்சாலையிலிருந்து வெளியிலே அழைத்து வந்து, ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறாயா. சிறைச்சாலைக்குள்ள இருந்தாலும் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக பவுலாலையும் சீலாவாலையும் மாற முடிந்ததா இல்லையா? மாற முடிந்தது ஐயா, மாற முடிந்தது. சிறைச்சாலைக்குள்ள இருந்து வெளியில கொண்டு வருவார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் சிறைச்சாலைக்குள்ள எவ்வளவு நாட்கள் நீங்க இருக்கிறீர்களோ அங்க இருக்கிற நாட்களில் எல்லாம் உங்களால் ஒரு இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக, செல்வாக்கு மிக்க மனிதர்களாக உங்களால் வாழ முடியும் என்ற ஒரு தகவலை தான் இந்த நேரத்தில் நான் பாயிண்ட் அவுட் பண்ணி காண்பிக்க விரும்புகிறேன். சிறைச்சாலை கார வந்து, ஆண்டவமாரே ரட்சிக்கப்படுது, நான் என்ன செய்வேன்னு சொல்லுங்கய்யா அப்படிங்கிறான். உடனே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்றாங்க.
உடனே அவன் தன்னை வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டான். 32வது வசனம், அவனுக்கும் அவன் வீட்டில் இருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். மாத்திரம் அல்ல, அந்த பவுல் சீலா அவர்களுடைய உடம்புல அடிபட்டு இருக்கும் இல்லையா, அந்த காயங்களை எல்லாம் கழுவுகிறான் இந்த சிறைச்சாலைக்காரன். யோசிச்சு பாத்தீங்களா? சிறைச்சாலைக்குள்ள அந்த காயங்களை கழுவுல, சிறைச்சாலையிலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அவருடைய காயங்களை எல்லாம் கழுவுகிறான் ஐயா அந்த சிறைச்சாலைக்காரன். சிறைச்சாலையிலிருந்து சிறைச்சாலைக்காரன் தன்னுடைய வீட்டுக்கு இவர்களை அழைத்து கொண்டு போகிறதுக்கு அவனுக்கு எங்கிருந்து பர்மிஷன் கிடைத்ததெல்லாம் தெரியல. ஆனா ஏதோ ஒன்று நடக்குது. அந்த கோணத்தெல்லாம் யோசிச்சு பாருங்க. சிறைச்சாலையில் ஒரு கைதி இந்த நாள்ல இருக்கிறானா, சிறைச்சாலைக்காரன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அந்த கைதியை தான் வீட்டுக்கு கொண்டு வந்து போஜனம்லாம் கொடுப்பானா? நிச்சயம் கொடுக்க மாட்டான். அவன் மாட்டிக்குவான். எந்த உயர் அதிகாரிகளும் அந்த போலீஸ்காரனை சும்மா விட்டுற மாட்டாங்க. என்னையா கைதியை வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறியா அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நிச்சயமா கேட்பாங்க. ஆனா என்னமோ ஒண்ணு நடக்குது ஐயா. இந்த சிறைச்சாலைக்காரனுடைய உள்ளத்துல இன்ஃபுளுன்ஸ் ஆகிறான், கன்விக்ட் ஆகிறான். இந்த பவுலும் சீலாவையும் இந்த மாதிரி அடி அடின்னு அடிச்சாலும் துதித்து கொண்டிருக்கிறாங்களே, கதவுகள்லாம் திறவுண்டுகிறது, அஸ்திவாரம்லாம் அசையுது, இவங்க வல்லமைப்படுது, தேவ தாசர்களாகிட்டு இருக்குது, வீட்டுக்கே கொண்டு வந்து போஜனம் கொடுப்போம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து விட்டான் அந்த சிறைச்சாலைக்காரன். அதை தான் பேசி கொண்டிருக்கிற இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக பவுலும் சீலாவும் அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே மாறுகிறார்களா அல்லவா? மாறுகிறார்கள். வீட்டுக்கே கூட்டி வந்துட்டான். வீட்டுக்கு கூட்டி வந்து அவனுடைய காயங்கள் எல்லாம் கழுவுகிறான். கழுவிட்டு கடைசி என்ன பண்றான்? அந்த வீட்டார் எல்லாரும் ஞானஸ்தானம் எடுத்து விடுகிறார்கள். இந்த வசனம் சொல்லுது பாருங்க, அவருடைய காயங்களை கழுவினான், அவனும் அவனுடைய அனைவரும் உடனே ஞானஸ்தானம் பெற்றார்கள். அவருடைய நடக்கைகளை பார்க்கிறான். ஆஹா, இவ்வளோ அடிபட்டும் எந்த விதமான கம்ப்ளைண்டும் பண்ணாம துதித்து கொண்டிருக்காங்க, பாடிக்கொண்டிருக்காங்க. அஸ்திவாரம்லாம் அசைது இவங்க துதிக்கிறதுனால ஆச்சரியப்படுறான், இன்ஃபுளுன்ஸ் ஆகிறான். அதை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா போதிக்கும்படியா நான் ஒரு முயற்சி செய்கிறேன். சிறைச்சாலை சிறைச்சாலன் பயந்து நடங்காதீங்க. நிச்சயமா கர்த்தர் இங்கிருந்து உங்களை வெளியில கொண்டு வருவாரு, நம்புங்க. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை, விசுவாசிங்க. ஆனா அதே நேரத்தில் இந்த சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற நாட்களில கூட உங்களால ஒரு இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக மாற முடியும் என்பதை தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். 34வது வசனத்தை வாசி விடுகிறேன். பின்பு அவன், அந்த சிறைச்சாலைக்காரன், அவர்களை பவுலையும் சீலாவையும் தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து சாப்பாடு கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனம் மகிழ்ச்சியாயிருந்தான். சிறைச்சாலைக்காரனுடைய வாழ்க்கையில ஒரு இன்ஃபுளுன்ஸ ஏற்படுத்த முடிந்ததா இல்லையா? இந்த பவுலாலையும் சீலாவாலையும் முடிந்தது சார், முடிந்தது. ஆகவே தான் நான் சொல்கிறேன், சிறைச்சாலையிலும் செல்வாக்கு மிக்கவர்களா உங்களால் வாழ முடியும். நிச்சயமா உங்களை விடுதலையாக்கி வெளியில கொண்டு வருவார், மாற்று கருத்துல. அதெல்லாம் விசுவாசிங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆனா இருக்கிற அந்த சிறைச்சாலைங்கிற அந்த வாழ்க்கைக்குள்ள இருக்கிற நாட்கள்ல கூட உங்களை சுற்றிலும் இருக்கிற மக்களை நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் என்ற ஒரு நற்செய்தியை தான் இந்த நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த கோணத்தில் இன்னும் சில உதாரணங்களை காண்பித்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த உதாரணம் மாற்கு 6ஆம் அதிகாரத்துக்கு போங்க. மாற்கு 6ஆம் அதிகாரம் 14லிருந்து 20 வரையிலான வசனங்களை வாசிச்சு பாருங்க. ஏரோது தன்னுடைய சகோதரனாகிய பிலிப்பினுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக்கி கொண்டு ஒரு கள்ள தொடர்புல ஒரு வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கிறான். யாரு இந்த ஏரோது? தான் பேக்ரவுண்ட் சீனு, ரைட். இந்த நேரத்தில் யோவான் ஸ்நானகன் அப்படிங்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசியானவர் இவனை வார்ன் பண்றாரு. என்ன வார்ன் பண்றாரு? ஏரோது, நீ பண்றதெல்லாம் சரியில்லை, இன்னாது உன்னுடைய சகோதரனுடைய மனைவியோட வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறியா, இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றாரு யோவான் ஸ்நானகன். ஏரோதுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நான் என்ன உறவுல வேணாலும் இருப்பேன், அதை சொல்ல நீ யாரு அப்படின்னு சொல்லி கோபம் அடைந்து யோவான் ஸ்நானகனை கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டு விடுகிறான் இந்த ஏரோது. வாட்ச் பாருங்க, தெரியும். மாற்கு 6ஆம் அதிகாரத்தில் 14லிருந்து 20 வரைக்கும் இந்த காரியத்தை நீங்க வாசிக்கலாம். போதா குறைக்கு இந்த கள்ள உறவுல வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறான் இல்லையா, அவனுடைய மனைவி, அவ கூட யோவான் ஸ்நானனை எப்படியாச்சும் கொலை பண்ணிடணும், சான்ஸ் கிடைச்சா போதும் கொலை பண்ணிடணும் அப்படின்னு அவளும் ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறான். அப்புறம் வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், அதே போல ஒரு சினாரியோ உருவாகுது. சிறைச்சேதம் பண்ணப்படுகிறான் யோவான் ஸ்நானகன். அது பின்னால வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா நான் ஃபோக்கஸ் பண்ணி காண்பிக்க முடிய விரும்புகிற ஒரு சமாச்சாரம் என்னன்னா, இந்த பேக்ரவுண்ட்ல யோவான் ஸ்நானகன் ஏரோதுனால சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறான், ரைட். அதனுடைய காரணம் என்ன அப்படிலாம் சொல்லிட்டேன். ஆனா 20வது வசனத்தை வாட்ச் பார்த்தீங்கன்னா, மாற்கு 6:20 வாட்ச் பார்த்தீங்கன்னா, வாசிக்கிறேன் கேளுங்க. எப்படி யோவான் ஸ்நானகன் ஏரோதுனால சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டவனாய் காணப்பட்டாலும் இந்த ஏரோதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுகிறவனாக காணப்பட்டான் யோவான் ஸ்நானகன் அப்படிங்கிற காரியத்தை இந்த வசனத்தில் நான் காண்பிக்க விரும்புகிறேன். 19, 20 ரெண்டையும் வாசிக்கிறேன். ஏரோதியாளும் அவனுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாய் இருந்தாள், ஆகிலும் அவளால் கூடாமல் போயிற்று. அது ஏனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து, நோட் the point, influence பண்ணியிருக்கான் பாருங்க யோவான் ஸ்நானகன்.
யோவான் ஸ்நானகன் நீதியும் பரிசுத்தமும் உள்ளவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து, அவனை தான் சிறைச்சாலையில கொண்டு போய் போட்டான் அந்த ஏரோது. ஆனா அவனுக்கு பயப்படுகிறான் இந்த ஏரோது. யோவான் ஸ்நானகன் இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்கிறானா இல்லையா? ஏரோதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்கிறான் சார். அவனுக்கு பயந்து அவனை பாதுகாக்கிறான். எங்காச்சும் கொஞ்சம் ஏமாந்தா தன்னுடைய மனைவி ஏரோதியால் அவனை கொலை செஞ்சிருட்டா என்ன பண்றது? கொலை செய்யறதுக்குண்டான வாய்ப்பை தேடிக்கொண்டு இருக்கிறாளே தன்னுடைய மனைவி ஏரோதியால். அவன் யோசிக்கிறான், எப்படியாச்சும் இந்த யோவான் ஸ்நானனை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியில இந்த ஏரோது ஈடுபட்டு கொண்டு இருக்கிறான். இதெல்லாம் எப்படி பாசிபிள்? என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்ததுண்டா? இதுதான் நான் சொல்றேன், சிறைச்சாலைக்குள்ள யோவான் ஸ்நானன் இருந்தாலும் இந்த ஏரோத இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக இருந்திருக்கிறான். தொடர்ந்து வாசிக்கிறேன் பாருங்க. அவனுக்கு பயந்து அவனை, யோவான் ஸ்நானகனை இந்த ஏரோது பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே அவன் சொல்லை கேட்டு வந்தான். இது எங்கேயாச்சும் பாசிபிளாயா? யோசிச்சு பாருங்கய்யா. அந்த யோவான் ஸ்நானனுடைய யோசனையின்படி இந்த ஏரோது அநேக காரியங்களை செய்து, என்ன காரியங்களை செஞ்சிருப்பான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏரோது தன்னுடைய அரசாட்சியில எப்படி அரசாளணும், என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சிறைச்சாலைக்கு போய் யோவான் ஸ்நானகனோடு அக்ராஸ் the table பேசியிருப்பான். அப்படிதானே புரிந்து கொள்ள வேண்டும். அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடே அவன் சொல்லை கேட்டு கொண்டு வந்தான். சொல்லுங்கய்யா யோவான் ஸ்நானன், சொல்லுங்கய்யா, சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி, நீங்க என்ன சொல்றீங்களோ அது கரெக்டா இருக்கும், நான் அதுபடி செஞ்சிடறேன் அப்படின்னு ஏரோது கேட்டுக்கொண்டு இருந்தான். சிறைச்சாலையிலும் செல்வாக்கு. அப்போ உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், சிறைச்சாலை வாழ்க்கையா இருக்குது சார், இதுல இருந்து வெளியில வந்தா போதும் சார். ஆசைப்படுறீங்க, கர்த்தர் நிச்சயம் கொண்டு வருவார், நம்புங்க, விசுவாசிங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எவ்வளவு காலம் இந்த சிறைச்சாலைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கீங்களோ அந்த காலகட்டங்களிலே உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடியவர்களாக நீங்க காணப்பட முடியும் என்பதை தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒரு நல்ல செய்தி. யோவான் ஸ்நானகன் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக அந்த சிறைச்சாலையிலே காணப்பட்டார். சிறைச்சாலையிலும் செல்வாக்கு. மூணாவதா எல்லாத்துக்கும் ஃபெமிலியரா தெரிஞ்ச ஒரு மனிதன் ஜோசப், யோசேப்பு. ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 20லிருந்து 23 வரையிலான வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். செய்யாத தப்புக்கு சிறைச்சாலையிலே போடப்படுகிறான் யோசேப்பு. ஆனா அந்த சிறைச்சாலைக்குள்ளேயும் இந்த யோசேப்பு ஒரு இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக காணப்பட்டான் ஐயா, காணப்பட்டான். சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற மற்ற கைதிகளுக்கெல்லாம் ஒரு சூப்பர்வைசராக இந்த யோசேப்பு நியமிக்கப்பட்டான் பார்வோனால. உங்களை நம்ப முடிகிறதா? நான் சொல்றேன் பாருங்களேன், உங்களுக்குள்ள மட்டும் கர்த்தர் இருப்பார் என்று சொன்னால், நீங்க மாத்திரம் அந்த கர்த்தரை விசுவாசித்து ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால், சிறைச்சாலை உங்களுக்கு ஒரு பெரிய துக்கத்தை கொடுக்கக்கூடியதாய் காணப்படாது, காணப்படாது. இருக்கிற சிறைச்சாலைக்குள்ளேயே ஒரு இன்ஃபுளுன்ஷியல் பர்சனாக உங்களால மாற முடியும் ஐயா, கர்த்தர் உங்களுக்குள் இருக்கும் பட்சத்தில். ஜோசப் கேஸ வாட்ச் பாருங்க, சிறைச்சாலைக்குள்ளேயும் ஒரு செல்வாக்கு மிக்கவனாய் காணப்பட்டான். வாசிக்கிற பாருங்க, ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 20-23. யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டு இருக்கும் சிறைச்சாலையிலே அவன் ஒப்புவித்தான். கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இன்ஃபுளுன்ஷியல் பர்சனா மாறினானா இல்லையா? மாறினான் ஐயா. சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும், மற்ற சிறை கைதிகள் எல்லாரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வது எல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தார். அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அப்போ அவன் ஏதோ ஒரு விதத்துல அந்த பார்வோனை இன்ஃபுளுன்ஸ் பண்ணியிருக்கிறான் இல்லையா? ஏன்னா முந்தின பகுதியெல்லாம் வாட்சி பார்த்தீங்கன்னா தெரியும், இவன் தப்பு செய்யல. பார்வோனுக்கு ஒரு மாதிரி நெருடலா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தன்னுடைய மனைவிதான் இவன் தப்பு செஞ்சதாக சொன்னது நிமித்தம் வேற வழி கிடையாது, ஒருவேளை தன்னுடைய ஒய்ஃபை சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக சிறைச்சாலையிலே போட்டே ஆகணுமே அப்படின்னு ஒரு நிர்பந்தத்துக்குள்ள அந்த பார்வோன் தள்ளப்பட்டு இருக்கலாம். ஆனா அப்பயும் அவன் யோசிச்சு பார்க்கறான். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த அரண்மனையில தான் வேலை செஞ்சிருக்கிறான் பார்வோனுக்கு கீழே. அவன் யோசிச்சு பார்க்கறான், யோசிச்சு பார்த்துருக்கணும். அம்மா, இப்படிப்பட்ட நல்ல கேரக்டருடைய மனுஷன் இவன் இப்படி தப்பு பண்ணுவானா? இதெல்லாம் நான் யோசிக்கிறேன். என்னுடைய மனைவி அவன் மேலே இப்படி குற்றம் சாற்றுகிறாள், ஓகே, ஆனால் இப்படி பண்ற ஒரு ஆளு கிடையாதே அப்படின்னு யோசிச்சிருப்பான். அதனால தான் அந்த சிறைச்சாலை ஸ்பெஷல் பிரிசன்ல இருக்கிற எல்லா கைதிகளுக்கும் ஒரு சூப்பர்வைசராக இந்த ஜோசப்ப பார்வோன் நியமித்தார். சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையில் ஒப்புவித்தான். அப்போ சொல்லும்படியா நான் விரும்புகிற ஒரே ஒரு செய்தி இதுல என்ன அப்படின்னா, கர்த்தர் உங்களுக்குள் இருப்பார்கள் என்று சொன்னால், சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறோமே, நடாத வாழ்க்கையை வெறுத்து போயிருக்குதே நினைக்காதீங்க, நினைக்காதீங்க. நிச்சயம் இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியில கர்த்தர் கொண்டு வருவார், நிச்சயம். அதெல்லாம் நம்புங்க, விசுவாசிங்க. ஆனால் இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற அந்த சிறைச்சாலைக்குள்ளேயே ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக நீங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு நற்செய்தியை உங்களுக்கு நான் சொல்லும்படியாய் ஆசைப்படுகிறேன். சிறைச்சாலையிலும் செல்வாக்கு. மூன்று கேரக்டர் நான் காண்பித்தேன். பவுல், சீலா, இது ரெண்டும் சேர்த்து ஒரு கேரக்டரா வச்சுங்க, பவுல் சீலா. அப்புறம் யோவான் ஸ்நானகன், மார்க் 6ஆம் அதிகாரம். மூன்றாவது ஜோசப், யோசேப்பு, ரைட்? இந்த மூணு பேரும் சிறைச்சாலைக்குள்ளே இருந்தாலும் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக காணப்பட்டார்கள். சிறைச்சாலையிலும் செல்வாக்கு. இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.